ஹாய் மக்களே, ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் அப்பார்ட்மெண்ட் ரேட்டுக்கு ஒரு சொந்த வீடுங்க. நம்ம வந்திருக்க இடம் கொளத்தூர் vinayagapuram கதிர்வேடு வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படி பக்கத்தில் ஒரு அருமையான லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டில் உங்களுக்கு ஒரு super bedroom, double bedroom, hall, கிச்சனோட ஒரு அருமையான ஒரு தனி வீடு கட்ட முடியும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் கேட்டகரியில் நல்ல வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், நல்ல லேண்டோடு வாங்கணும், மெயினாக ப்ரீமியமான ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏ டு செட்டு விலாவரியாக பேச போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியா வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் ஃபுல்லாக முழுமையாக பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போவோம். மக்களை, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல யூனிக்கான நல்ல சைஸில் மெயினாக சொல்ல போனால் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி, சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் மிக முக்கியமான விஷயம் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் ஆறுநூற்றி அறுபது சதுரடி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி அறுபது சதுரடி லேண்டு. இந்த லேண்டு தாங்க. ஃபுல் ஃப்ரண்டேஜ் முப்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். உள்நீளம் இருபத்தி ரெண்டு, முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு நல்லா பாக்ஸாக வந்துடும். ஆறுநூற்றி அறுபது சதுரடியில் நம்ம லேண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தர போகிறாங்க. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இந்த ப்ராப்பர்ட்டி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக சொல்ல போனால் எல்லா பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்துடும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும், ஒரு பெரிய ஹால் வரும், ஒரு பெரிய கிச்சன் வருங்க. ஆறுநூற்றி அறுபது சதுரடியில் ஆறுநூற்றி அறுபது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷனோட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர போகிறோம். வெறும் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு. வெறும் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச எலிவேஷனில், உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம பண்ணி தர போகிறோங்க. இது வந்து லேண்டாக இருக்கும்போது புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முழுமையானதுக்கப்புறம் இந்த ரேட்டுக்கு தர முடியாது. ஏன்னா எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதுக்கான ப்ராஃபிட் நாங்கள் கண்டிப்பாக அதில் எடுத்து தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி இது லேண்டாக இருக்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி பேசக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி தர முடியும். இதில் ஃபுல்லாக வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா அதுக்கான ப்ராஃபிட்டும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். மெயினாக சொல்லப்போனால் இந்த ப்ராப்பர்ட்டி இந்த லேஅவுட்டோடைய டெட் அண்ட் பிளாட்டு, கடைசி பிளாட்டு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துறது, பைக் நிறுத்துறது, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு யூசேஜாக இருக்கும். அதே சமயம் பக்கத்தில் இருந்து வந்து யாரும் உங்களை வண்டியோ காரோ எடுன்னு சொல்லக்கூட வாய்ப்பு கூட கிடையாது. ஏன்னா கடைசி பிளாட்டு உங்களுக்கு மட்டுமே அந்த லாஸ்ட்டாக டெட் எண்டாக இருக்கனால உங்களுக்கு கார் பைக் நிறுத்திக்கலாம். இது நிறையா வகையில் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. மெயினாக சொல்லப்போனால் முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கு, ஒரு நல்ல டிசைனில் நல்ல எலிவேஷனோட நல்ல லொக்கேஷனில் கொளத்தூர் கதிர்வேடு, vinayagapuram த்துக்கு பக்கத்தில் கதிர்வேடு வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. என்றும் நிலமுடன் வளமுடன் நான் உங்கள் ஜாகிர்.